ஈசன் பக்தன் கண்ணப்பருடைய பாடல். கண்ணப்ப நாயனார் என்பவர் சிவபெருமானின் மிகப்பெரிய பக்தர். அவர் சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். அறுபத்தி மூணு நாயன்மார்களும் சிவபெருமானின் மிகப்பெரிய பக்தர்கள். கண்ணப்பருக்கு திண்ணன் என்ற பெயரும் உண்டு. அவர் வேடர் குலத்தில் பிறந்தவர். வேட்டையாடுவதில் சிறந்தவர். இவருக்கு நாணன் காடன் என்ற நண்பர்களும் உண்டு. ஒரு சமயம் அவர்களோடு வேட்டையாட வனத்தில் சென்றார். அப்பொழுது அங்கு ஒரு சிவலிங்கத்தை கண்டார். அந்த சிவலிங்கத்தின் பெயர் குடுமி தேவர் என்று பெயர். அந்த சிவலிங்கத்தை பார்த்தவுடன் கண்ணப்பருக்கு மிகவும் பிடித்து அவருக்குள் ஏதோ ஒரு பக்தி, சொல்ல முடியாத அளவுக்கு பக்தி. அந்த நாள் முதல் நீர் சுமந்து வந்து அபிஷேகம் செய்வார். தலையில் சொருகி வைத்த மலர்களால் இலைகளாலும் அர்ச்சனை செய்து பக்குவப்பட்ட பன்றி இறைச்சி படைத்தும் வந்தார். இதை கண்ட ஆகம விதிப்படி குடுமி தேவரை வணங்கும் சிவாச்சாரியார் பிராமணர் ஒருவர் மனம் வருந்தி இறைவனிடம் முறையிட்டார். கண்ணப்பரின் அன்பினை இந்த சிவாச்சாரியாருக்கு உணர்த்த திண்ணனார் வரும் வேளையில் சிவலிங்கத்தின் வலது கண்ணில் குருதி வருமாறு செய்தார் சிவபெருமான். இதை கண்ட திண்ணனார், இறைவா, கண்ணில் குருதி வருகிறதே, என்ன செய்வது என்று அங்கிருந்த சில பச்சிலைகளை இட்டு மருத்துவம் பார்த்தார். அதன் பொழுதும் அடங்காத குருதினை நிறுத்த தன் கண்களில் ஒன்றினை அம்பினால் அகழ்ந்து லிங்கத்தின் கண்களில் இருக்கும் இடத்தில் இட்டார். லிங்கத்தின் வலது கண்ணில் வரும் குருதி நின்றது. இடது கண்ணில் குருதி வழியத் தொடங்கியது. திண்ணனார் தனது இடது கண்ணையும் அகழ்ந்தெடுக்க திட்டமிட்டு லிங்கத்தின் இடது கண் இருக்கும் இடத்தினை தன் காலொன்றால் அடையாளம் செய்தார். பின் இடக்கண்ணை அகழ்த்தெடுக்க எத்தனித்த பொழுது சிவபெருமான் நில்லு கண்ணப்பா என மும்முறை கூறி தடுத்து சிவபெருமான் காட்சி கொடுத்து கண்ணப்பருக்கு முக்தி கொடுத்தாராம். இதை கண்ட அந்த பிராமணர், என்ன இது, இப்படி ஒரு பக்தியா அப்படி என்று திகைத்து போனார், மெய் சிலிர்த்து போனார். இதை கண்ட பிராமணர் பக்திக்கு ஏதும் தடையில்லை என்றது அவருக்கும் புரிந்தது. நம் அனைவருக்கும் புரியபடி செய்தார் சிவபெருமான். காலத்தினாதனை கை குவித்தேன் அந்த காணவனுக்கு நல் காட்சி தந்த தேவனே, ஆட்கொண்டானை அடியவனை ஊன் அருந்தி ருசி பார்த்து படைத்தவனை, காலத்தினாதனை கை குவித்தேன் அந்த காணவனுக்கு நல் காட்சி தந்த தேவனே. வாயில் நீரெடுத்து வணங்கிட நீராட்டி வண்ண மலர் தூவி வலம் வந்த திண்ணன் கண்ணில் குருதி கண்டு கவலையா மனம் கசிந்து கண்ணையே எடுத்து உன் கண்ணில் அப்பினானே. காலத்தினாதனை கை குவித்தேன் அந்த காணவனுக்கு நல் காட்சி தந்த தேவனே. என்னை இயக்குகிறாய் இருவினை இடையினில் உன்னை முதல் பொருளே முக்கண்ணி நாயகனே. கண்ணப்பர் பெற்ற முக்தி காசினியில் நான் பெறவே உன்னை வணங்குகின்றேன் ஒளிச்சுடர் மாமணியே. காலத்தினாதனை கை குவித்தேன் அந்த காணவனுக்கு நல் காட்சி தந்த தேவனே. ஆட்கொண்டானை அடியவனை ஊனருந்தி ருசி பார்த்து படைத்தவனை. காலத்தினாதனை கை குவித்தேன் அந்த காணவனுக்கு நல் காட்சி தந்த தேவனே. ஓம் நம சிவாய.